ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஜாய் கிரிசில்டா மற்றும் மாதம்பட்டி ரங்கராஜோட இஷ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சிபி ட்ரெண்டிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் மற்றும் ஜாய் கிரிசில்டாவோட இஷ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து ஆல்ரெடி மேரிட் ஆனவர் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒய்ஃப் ஸ்ருதி வந்து ஒரு அட்வொகேட்டுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அவங்களுக்கு 2 பசங்க இருக்காங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படிங்கிற ஒரு செஃப், அது மட்டும் இல்லாமல் நம்ம சிடபிள்யூசியில் ஜட்ஜாகவும் இருந்துட்டு வராரு. அவ்வளோ ஒரு எந்துவான கேரக்டராக இருந்த அவருக்கு மேலே இவ்வளோ ஒரு பெரிய இஷ்யூ வந்து யாராலையுமே ஃபஸ்ட்டு நம்ப முடியல. ஜாய் கிரிசில்டா அப்படிங்கிறவங்க அவருடைய வந்து ட்ரெஸ்ஸிங் ஆர்டிஸ்ட்டாக இருந்து ஃப்ரெண்டாக மாறினவங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து அவங்கள மேரேஜ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோஸை வந்து ஜாய் கிரிசில்டா ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஜாய் கிரிசில்டா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. என்ன அவர் ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து என்ன சொல்லப்படுதுன்னா, ஃபஸ்ட்டு அவங்க வந்து ஜாய் கிரிசில்டா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் மேலே கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் ஆகி கூட எந்த ஆக்ஷனும் எடுக்காததுனால அவங்க வந்து மறுபடியும் மகளிர் ஆணையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து தான் அவங்கள கூப்பிட்டு பேசியிருக்காங்க. என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது அவங்க தன்னுடைய எல்லா எவிடன்ஸையும் எடுத்து காமிச்சிருக்காங்க. இப்படி வந்து ஒரு 2 ஹார்ஸ் மேலே வந்து ஒரு ப்ரெக்னென்ட் லேடியை விசாரிச்சிருக்காங்க. அப்போ அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஒரு ப்ரெக்னென்ட் லேடியை விசாரிக்கிற மாதிரி அவங்க விசாரிக்கல, வந்து ஒரு அக்யூஸ்டை ட்ரீட் பண்ணுற மாதிரி ட்ரீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் கிரிசில்டா ஒரு அட்வொகேட் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து அவரை விசாரிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் கிரிசில்டா கேட்டதுக்கு, நாங்கள் விசாரித்தோம், அந்த வேலையும் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பட் அவர் பின்னாடியே கேட் வழியாக வந்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் கூட இல்லை அவங்கள விசாரித்தது அப்படின்னு சொல்லிட்டு பின்ன அப்படியே போயிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் கிடையாது, ஜாய் கிரிசில்டா என்ன சொன்னால், என்கிட்ட ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருக்குது, நான் எதுக்குமே பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ப்ரெக்னென்ட் லேடி அப்படின்னு சொல்லிட்டு கூட யாருமே எதுவும் ட்ரீட் பண்ணுறதில்ல. ஏன்னா இதுக்கெல்லாம் காரணம் மாதம்பட்டி ரங்கராஜோட பணம் தான், அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவர் ஆல்ரெடி ஒரு மேரேஜ் லைஃப்பில் இருந்துக்கிட்டு இன்னொரு பெண்ணை ஏமாத்தணும்னு நினச்சிருக்கிறாரு. இதுவே ஃபஸ்ட்டு குத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் கிரிசில்டாவோட அட்வொகேட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. அவங்க என்னதான் அட்வொகேட்டாக ஜாய் கிரிசில்டாவோட அவங்க அட்வொகேட் வந்து ஸ்ருதி என்னதான் அட்வொகேட்டாக இருந்தாலுமே மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு பண்ணினாங்களோ இல்லை தெரியாமல் பண்ணினாங்களோ, இது வந்து 2 பேர் மேலேயும் தப்பு இருக்குது. இன்கேஸ் அவங்க தெரிஞ்சு இந்த வேலையை பண்ணியிருந்தாங்களா மாதம்பட்டி, இது வந்து 2 பேர் மேலேயுமே இது வந்து அஃபென்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. Because முதல் மனைவி வந்து உயிரோடு இருக்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு தப்பான வேலையில் ஈடுபடுறது தப்புன்னு சொல்லியிருக்காங்க.